Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் சைவ சமயத்தை சார்ந்ததும் அல்ல, வைணவ சமயத்தை சார்ந்ததும் அல்ல. இது ஒரு ஜெயின் கோயில். சைவ சமயத்தவரும் வைணவ சமயத்தவரும் விரும்பாத ஒரு கோவில். இக்கோவிலில் சமயத்தை பார்க்காதீர்கள், பல்லவர் கால கட்டிடக்கலையை கவனியுங்கள். நீங்கள் கட்டிடக்கலையை விரும்பி பார்ப்பீர்கள் என்ற உள்நோக்கத்துடன் இக்கோவிலை வீடியோ எடுத்து சமர்ப்பித்துள்ளேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சென்று உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். வாருங்கள், வீடியோவுக்கு செல்வோம். திரைலோக்கியநாதர் கோயில் அல்லது திருபருத்தி குன்றம் ஜீனசுவாமி கோயில் என்று இத்திருக்கோயிலை அழைப்பர். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தின் புறநகர் பகுதியான திருப்பருத்தி குன்றத்தில் உள்ள ஒரு சைன கோயிலாகும். இது சைன சமயத்தின் திகம்பர பிரிவைச் சேர்ந்த கோயில். திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட இந்த கோயிலானது பல்லவ மன்னர் சிம்ம விஷ்ணுவால் கிபி 556ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. அப்போது இந்த கோயில் வர்த்தமானீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. பல்லவர் காலத்தில் செங்கல் கோயிலாக கட்டப்பட்ட இந்த கோயில் பிற்கால சோழ மரபைச் சேர்ந்த முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கருங்கல் கோயிலாக மாற்றப்பட்டது. பின்னர் விஜயநகர பேரரசு காலத்தில் இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டது. இக்கோயிலானது தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக பராமரிக்கப்படுகிறது. அதே சமயம் பரம்பரை அறங்காவலர்களின் நிர்வாகத்திலும் உள்ளது. இந்த கோயிலுடன் சந்திரபிரபா கோயிலை சேர்த்து இந்த கோயிலை சுற்றியுள்ள பகுதியானது ஈனக்காஞ்சி என அழைக்கப்படுகிறது. இதை போலவே காஞ்சிபுரத்தின் அருகிலுள்ள இரு பகுதிகள் சிவகாஞ்சி மற்றும் விஷ்ணு காஞ்சி என அழைக்கப்படுகிறது. வரலாறு. இப்பகுதியை ஆண்ட பல்லவர்கள் தங்கள் துவக்க காலங்களில் சைன சமயத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். உள்ளூரில் நிலவும் ஒரு கதையின்படி இந்த கோயிலானது பல்லவ வழி நின்ற துறவிகளான வாமனா மற்றும் மல்லிசீனா ஆகியோரால் கட்டப்பட்டது. 6ஆம் நூற்றாண்டின் கடைசி தசாப்தத்தில் முதல் பல்லவ மன்னனான சிம்ம விஷ்ணுவால் இக்கோயில் கட்டப்பட்டதாக வேறு சில செய்திகள் உள்ளன. என்றாலும் இக்கோயில் 8ஆம் நூற்றாண்டில் ஏறத்தாழ கிபி 800ஆம் ஆண்டு பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது.
இக்கோயிலில் பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்ம பல்லவன் மற்றும் அதற்கு பின் ஆண்ட இடைக்கால சோழ மன்னர்களான ராசேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழன், விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயன் ஆகியோரின் கல்வெட்டுக்கள் உள்ளன. சோழர் மற்றும் விஜயநகர கல்வெட்டுக்கள் கோவிலுக்கு அளித்த கொடைகளை பற்றி குறிப்பிடுகின்றன. 13ஆம் நூற்றாண்டு ஓவியங்களை 15, 16ஆம் நூற்றாண்டில் மீண்டும் வரைய கிருஷ்ணதேவராயர் உதவியுள்ளார். இக்கோயிலை தமிழக தொல்லியல் துறை பராமரித்து வருகிறது. இக்கோயிலின் கோபுரமானது 1199ஆம் ஆண்டில் முனிவர் புஷ்பசேனா வமனராயரால் கட்டப்பட்டது என நம்பப்படுகிறது. கோவிலின் சுவர்கள் 13ஆம் நூற்றாண்டில் பல்லவனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோயிலில் 1387ஆம் ஆண்டு விஜயநகர மன்னரின் அமைச்சரான எரிகப்பா என்பவரால் சங்கீத மண்டபம் என அழைக்கப்படும் இசை மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. கட்டிடக்கலை. இந்த கோவிலானது திராவிட கட்டிடக்கலையில் 3 கோபுரங்களுடன் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் 3 சன்னதிகள் உள்ளன. அதில் மகாவீரர் சன்னதி மையத்தில் உள்ளது. 24வது தீர்த்தங்கரான லோகநாதரின் உருவம் வடக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. நேமிநாதர் தெற்கில் உள்ளார். 3 புனித வெண்கலச் சிலைகள் தற்பொழுது உள்ள கருவறை வட்ட வடிவ பின்புறத்தை கொண்ட தூங்கானை மாடம் என்னும் அமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறது. மகாவீரர், புஷ்பதந்தர், தர்மதேவி கருவறைகள் கொண்ட கட்டட அமைப்பு சமணத்தில் திரைலோக்கியநாதர் கோயில் எனப்படுகிறது. இந்த 3 கருவறைகளும் மகாவீரர் கருவறை காலத்தால் முந்தையது. வர்த்தமான தீர்த்தங்கரர் கருவறைக்கு வடக்கில் உள்ள புஷ்பதந்த தீர்த்தங்கரர் கருவறையும் வட்ட வடிவமாக காணப்படுகிறது. தென்புறத்தில் சிறிய அளவில் தர்மதேவியின் கருவறை காணப்படுகிறது. கருவறைக்கு முன்னுள்ள முன்மண்டபம் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்களுடன் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தில் விஜயநகர கால ஓவியங்கள் அழகாக தீட்டப்பட்டுள்ளன. இந்த ஓவியங்கள் முக்கியமாக சமண தீர்த்தங்கர்களாகிய ரிஷபநாதர், வர்த்தமான மகாவீரர், நேமிநாதர் ஆகியோரது வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் வகையில் உள்ளன. இவை மட்டுமல்லாமல் யஷியின் வாழ்க்கையை விளக்கும் ஓவியங்களும் இங்கு தீட்டப்பட்டிருக்கின்றன. தூண்களில் ஓவியங்களை வரையப்பட்டுள்ளன. பிற தென்னிந்திய இந்து ஆலயங்களைப் போலவே இந்த கோயிலின் நுழைவு வாயில் மற்றும் சன்னதிக்கு நடுவே துவஜஸ்தம்பம் என அழைக்கப்படும் கொடிமரம் உள்ளது. கோயிலின் விதானத்தில் பல ஓவியங்கள் வரையப்பட்டு அதில் தமிழ் கிரந்த எழுத்துக்களில் எழுதப்பட்டும் உள்ளன. இதில் பெரும்பாலான ஓவியங்கள் கிருட்டிணனின் வாழ்க்கை கதையை விவரிக்கின்றன.
கலாச்சாரம். திரைலோக்கியநாதர் கோயிலானது 1991 வரை 600 ஆண்டுகளாக பரம்பரை அறங்காவலர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. அதன் பிறகு இந்த கோயிலானது தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் ஒரு காலத்தில் சைன சமயத்தின் மையமாக புகழ்பெற்று இருந்தது. கோயில் அமைந்துள்ள இடமானது பாரம்பரியமாக பருத்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக நவீன காலத்திலும் காஞ்சிபுரமானது கைத்தறி பட்டுப்புடவை நெசவின் பிரபலமான மையமாக தொடர்கிறது. இப்பகுதியில் சைன துறவிகள் அரசின் ஆதரவுடன் சைனத்தின் திகம்பர பிரிவை பரப்பினர். தாங்கள் காஞ்சிபுரத்திற்கு வர நேர்ந்தால் திருப்பருத்தி குன்றத்தில் உள்ள இக்கோயிலுக்கு வந்து கட்டிடக்கலையின் அழகையும் ஓவியத்தையும் ரசித்து மகிழ்வீர்களாக. மீண்டும் மற்றும் ஒரு சைவ சமய திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.